ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 10. ஆயு பரம் வபூர் அபீஷ்டம் அதுல்ய லக்ஷ்மீர் தியோபூரசாக சகல யோக குணாஸ்திரிவாக த்ரிவர்க ஞானம் ச கேவலம் அனந்த பவந்தி துஷ்டாத் த்வத்தோ நிருணாம் கிம் உ சபத்ன ஜ்யோதிர் ஆசி. Word by word meaning. ஆயு ஆயுள், பரம் பிரம்மதேவருடையதைப் போன்ற நீண்ட, வபு ஒரு குறிப்பிட்ட வகையான உடல், அபீஷ்டம் வாழ்வின் லட்சியம், அதுல்ய லக்ஷ்மி பௌதீக வாழ்வில் இணையற்ற செல்வம், தியோ உயர்கிரக அமைப்பு, பூ பூலோகம், ரசா கீழ்கிரக அமைப்பு, சகல எல்லா வகையான, யோக குண 8 யோக சித்திகள், த்ரிவர்க்க மதம் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலனின்பம், ஞானம் தெய்வீக அறிவு, ச மேலும், கேவலம் பூரணமான, அனந்த வரம் பெற்றவரே, பவந்தி அனைத்தும் சாத்தியமாகின்றன, துஷ்டாத் உமது திருப்தியால், துவத்வ உம்மிடமிருந்து, நிருணாம் அனைத்து ஜீவராசிகளின், கிம் உ அவைகளை பற்றி என்ன சொல்வது, ஸ்பத்ன எதிரிகளை, ஜெய வெல்லும், ஆதி மற்றும் பிறரை, ஆசி அத்தகைய வரங்கள். டிரான்ஸ்லேஷன். வரம் பெற்றவரே, பெருமானாகிய உம்மை திருப்திப்படுத்துவதால் பிரம்மதேவருடையதைப் போன்ற நீண்ட ஆயுள், உயர்ந்த தாழ்ந்த அல்லது மத்திய கிரக அமைப்புகள் ஒன்றில் ஓருடலை பெறுதல், எல்லையற்ற பௌதீக செல்வம், மதம், பொருளாதார முன்னேற்றம், புலன் திருப்தி, முழுமையான தெய்வீக அறிவு மற்றும் 8 யோக சித்திகள் ஆகிய அனைத்தையும் ஒருவரால் மிகச் சுலபமாக பெற்றுவிட முடியும். எதிரிகளை ஜெயிப்பதெனும் அற்ப விஷயங்களைப் பற்றி என்னவென்று சொல்வது? பதம் 11. ஸ்ரீ சுக உவாச்ச அதித்யேவம் ஸ்துதோ ராஜன் பகவான் புஷ்கரேக்ஷணக க்ஷேத்ரஜ்ஞ சர்வபூதானாம் இதி ஹோவாச்ச பாரத. Word by word meaning. Sri Shuka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். அதித்யா அதித்தியால், ஏவம் இவ்வாறு, ஸ்துத வழிபடப்பட்ட, ராஜன் பரீட்சித் மகாராஜனே, பகவான் பரமபுருஷ பகவான், புஷ்கர ஈசன தாமரை போன்ற கண்களுடைய க்ஷேத்ரஜ்ஞ பரமாத்மாவான சர்வபூதானாம் அனைத்து ஜீவராசிகளின் இதி இவ்வாறாக ஹ உண்மையில் உவாச்ச பதிலளித்தார் பாரத பாரத வம்சத்தில் சிறந்தவரே. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரத வம்சத்தில் மிகச்சிறந்தவரான பரீட்சித் மகாராஜனே, அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமாத்மாவாகிய தாமரை கண்களுடைய பகவானை இவ்வாறு அதித்தி வணங்கிய போது அவர் பின்வருமாறு பதிலளித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 10, 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.